ಅಲಂಕಾರಕ ಕಾವ್ಯನಾಟಕ ಕಲಾ ಕಾಣಾದ ಪಾತಂಜಲ ತ್ರಯ್ಯರ್ಥ ಸ್ಮೃತಿ ಜೈಮಿನೀಯ ಕವಿತಾ ಸಂಗೀತ ಪಾರಂಗತಃ ವಿಪ್ರಕ್ಷತ್ರ ವಿಡಂಗ್ರಿಜಾತ ಮುಖರಾನೇಕ ಪ್ರಜಾ ಸೇವಿತಃ ಶ್ರೀಮತ್ಸದ್ಗುರು ರಾಘವೇಂದ್ರ ಯತಿರಾಡ್ ಕುರ್ಯಾದ್ರುವಂ ಮಂಗಳಂ.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறது இது வந்து 214வது எபிசோட். இந்த மாதிரி என்ன பண்ணுதுன்னா, ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய ஆராதனை வருகிறது. அதன் பொருட்டு அவரை போற்றி ஸ்ரீ பிராணேஷதாசர் எழுதிய ஒரு பாடலை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஜனமனதல்லி ஸத்பாவனே பித்தலு இன்னமே பா குருராயா அப்படிங்கிற ஒரு அருமையான பாடலை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை வந்து பெங்களூரை சேர்ந்த திருமதி வனிதா பாட்டீல் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். இவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அனந்த்குமார் பாட்டீல் இருக்கார் இல்லையா, நம்மளுக்கு நிறைய இந்த சேனலுக்கு உதவி பண்ணி கொண்டிருப்பவர். அவருடைய மனைவி. ஒரு வெகு காலமாக கிட்டத்தட்ட 40 வருடங்களாக அவர் பஜனை மண்டலில் பாடிக்கொண்டிருக்கிறார். இந்த தாசர் பதங்களை பற்றி நன்றாக அறிந்தவர். அவர் வந்து இந்த தடவை இந்த பாடலை பாடித்திருக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி ராகவேந்திர சுவாமிகளை பற்றி ஏதாவது சொல்றதுக்கு பாக்கி இருக்கானா? ஒண்ணுமே இல்லை. அவர் வந்து இந்தியாவிலும் சரி உலகம் பூராவுமே பிரசித்தி பெற்றவர். இந்த கலியுகத்திலே காமதேனுவாக இருந்து கல்பவருட்சமாக இருந்து கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் மகான் அவர். அவருடைய மகிமைகளையும் இதையும் சொல்றதுக்கு எனக்கு யோகிதையே கிடையாது. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனால அவரை பற்றி நான் வந்து எதுவும் தாசி சொல்லலை. அதற்கு பதிலாக என்ன பண்ணிட்டேன்னா, இந்த தடவை பிராணேஷதாசரை பற்றி சொல்லி இந்த பாடலுக்கு போவோம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஸோ இந்த பிராணேஷதாசரை பற்றி முன்னாடியே ஒரு பாட்டு, அவரோட பாட்டு எழுதியிருக்கோம், அப்பவும் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்னொரு முறை சொல்லுறேன். இந்த பிராணேஷதாசருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா 1736லேருந்து 1822 வரைக்கும். இவருடைய இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா யோகீந்திரான்னு பேர். இவர் வந்து லிங்சகூரை சேர்ந்தவர். இவருடைய தந்தையார் பேர் வந்து திரக்கப்பான்னு பேர். அவருக்கு 3 பசங்க, சுப்பண்ணா, யோகீந்திரா, ராகப்பான்னு 3 பசங்க. அவர் மிகப்பெரிய ராயருடைய பக்தர். அந்த திரக்கப்பாங்கிற மிகப்பெரிய ராயருடைய பக்தர். அவர் வீட்டுக்கு ஒரு முறை நம்முடைய ஜெகநாத தாசர் வருகிறார். ஜெகநாதாசர் வந்து அவர் வீட்டிலே பஜனைகள்லாம் நிகழ்த்துகிறார். அப்போ இந்த யோகீந்திரர் பார்க்கும்போது அவருக்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். யோகீந்திரர் என்ன பண்றாரு, இவருக்கு வந்து தலையிலே கை வைத்து ஆசீர்வாதம் செய்து அவருக்கு வந்து பிராணேஷ விட்டலா அப்படிங்கிற அங்கிதத்தை கொடுத்து நீ தாசர் கூட்டத்தில் சேர்த்துக் கொள்கிறார். ஆக்சுவலி அது வரைக்கும் நம்முடைய பிராணேஷதாசர் பார்த்தீங்கன்னா அப்போ வழக்கத்தில் இருந்த பார்சி மொழியை தான் படித்துக் கொண்டிருந்தார். அப்போ வந்து நிசாம் கீழே இருந்த ஆட்சியின் கீழே இருந்தனால அப்போ அவங்கெல்லாம் பார்சி தான் படிப்பாங்க. ஸோ அப்படிதான் படித்துக் கொண்டிருந்தார் நம்முடைய பிராணேஷதாசர், அதாவது முன்னாடிய யோகீந்திரா. அப்புறம் அவர் வீட்டுக்கு விஜய் இவர் வர்றாரு, ஜெகநாத் தாசர் வந்து அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி அவரை வந்து தாச கூட்டத்தில் எடுத்துக்கொள்கிறார். அவருக்கு வந்து அங்கிதம் கொடுத்து விடுகிறார். என்னன்னு பிராணேஷ விட்டலா அப்படிங்கிற அங்கிதத்தை கொடுக்கிறார். அதுக்கப்புறம் இவர் என்ன பண்றாருன்னாக்கா, பார்சி படிப்பதை விட்டொழித்து விட்டு ரொட்டி வரதாச்சாரியா அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், அவரிடம் போய் சான்ஸ்கிரிட் கற்றுக்கொண்டு சான்ஸ்கிரிட் ஸ்காலர் ஆகிறார். மிகப்பெரிய சான்ஸ்கிரிட் ஸ்காலர் ஆகிறார். நிறைய புத்தகங்கள் அவர் எழுதியிருக்கிறார். கன்னடத்திலே எழுதியிருக்கிறார், சம்ஸ்கிருதத்திலே எழுதியிருக்கிறார். அவ்வளவு ஒரு பெரிய அப்ரோக்ஷ ஞானி இவர். இவர் பார்த்தீங்கன்னாக்கா இவருடைய காலத்துல தான் வந்து வரதேந்திர தீர்த்தர் இருக்கிறார். இந்த போன தடவை நம்ம பார்த்தோம் வரதேந்திர தீர்த்தருடைய ஆராதனை பொறுத்து அவருடைய புனேல அவருடைய பிருந்தாவனம் இருக்கிறது. அப்போ பார்த்தோம் அவரை பற்றி. அவருடைய இன்னொரு வந்து ஸ்வப்ன பிருந்தாவனான்னு ஒன்று வந்து லிங்க்ஸ்கூர்ல இருக்கு. அது எப்படி வந்ததுனால இவர் மூலமாகத்தான் வந்தது. இவர் மிகவும் அந்த வரதேந்திரருக்கு மிகவும் நெருக்கமானவர். அப்ப என்ன பண்றார் வரதேந்திரர் வந்து ஒரு முறை இவர் வீட்டுக்கு வரும்பொழுது அவரிடம் உங்க வீட்டுல பின்னாடி வந்து வைக்கோல்லாம் போட்டு வச்சிருக்கிற இடம் இருக்கு, அந்த இடத்த ஒரு மூளை எனக்கு தானமா கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இவரு என்னது இதை போய் கேட்குறீங்க, உங்களுக்கு எவ்வளோ இடம் இருக்கே, நான் எங்கேயும் வேணா வாங்கி தரேன்றார். வேண்டாம் வேணா, அந்த வைக்கோல் இருக்கிற மூளையை மட்டும் எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைக்கோல் அங்கேயே போட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் புனேல போய் அவர் பிருந்தாவசர் ஆயிடுறாரு. இவருக்கு என்னடா தானம் கேட்டாரே போயிட்டாருன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு. அப்ப இவருடைய கனவுலே வருகிறார். வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த இது இருக்கு இல்லையா, வைக்கோல் புல்லு இருக்கிறது இல்லையா, அந்த இடத்துல போய் பாரு, ஒரு துளசி செடி வந்திருக்கும், அது நான் தான், அந்த இடத்துல எனக்கு ஒரு பிருந்தாவனம் அமைத்து கொடு அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவரும் அந்த இடத்துல பிருந்தாவனத்தை அமைத்து கொடுத்தார். லிங்க்ஸ் ஊர்ல இன்னைக்கும் போனீங்கன்னாக்கா அந்த சொப்பன பிருந்தாவனத்தை பார்க்கலாம். ஸோ இவர் அவருடைய வரதேந்திர தீர்த்தருடைய அருளை பெற்றவர். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியுடைய மிக பெரிய பக்தர், பெரிய ஒரு வித்வான் இவர். நிறைய கன்னடங்களிலே சுழாதிகளும் பாடல்களும் நிறைய ஏற்றிருக்கார், பத்தியங்களோ அதெல்லாம் நிறைய ஏற்றிருக்கிறார். இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தாச கூட்டத்திலும் சிறந்து விளங்கியிருக்கிறார், வியாச கூட்டத்திலும் சிறந்து விளங்கியிருக்கிறார். இவருக்கு சிஷ்யர்களும் சரி தாச கூட்டத்திலும் இருக்கிறார்கள், வியாச கூட்டத்திலும். அதுதான் அவருடைய பெரிய ஒரு சிறப்பு என்னன்னா, இவருக்கு தாச கூட்டத்திலும் சிஷ்யர்கள் இருக்கிறார்கள், வியாச கூட்டத்திலும் சிஷ்யர்கள் இருக்கிறார். வியாச கூட்டம்னா தத்துவார்த்தமாக தெரிந்து கொள்வது, தாச கூட்டம்னா தாசர் பதங்களை பாடிக்கொண்டு போவது. ஸோ இரண்டு கூட்டத்திலுமே அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சிஷ்யர்கள் தாசிருக்கிறார்கள். தாச கூட்டத்தில் பாத்தீங்கன்னா அவருடைய மகனே குரு பிராணேஷ விட்டலா அப்படிங்கிற அங்கீதத்துல வெங்கண்ணான்னு பேரு, அவரு வந்து பாடல்கள். அது இல்லாம 10 தாசர்கள் யார் யாருன்னா பாத்தீங்கன்னா குரு பிராணேஷ விட்டலா, தந்தை குரு பிராணேஷ விட்டலா, அப்புறம் வந்து நிறைய இது மாதிரி ஒரு 10 சிஷ்யர்கள் இருக்கிறார். சரி, வியாச கூட்டத்துலன்னு பாத்தீங்கன்னாக்கா இவருடைய குரு இருக்கிறவருடைய அவருடைய மகனான ரொட்டி வெங்கண்ணா இவருடைய ஒரு சிஷ்யராக இருக்கிறார். அப்புறம் வந்து கோவேரா வெங்கட்ராயரான அப்படி ஒருத்தர் இவருடைய சிஷ்யராக இருக்கார். அப்புறம் வந்து காஞ்சி சுப்பராயா அப்படிங்கிற ஒரு சிஷ்யா, நிறைய பேர், மாணவி சீனப்பா, அது மாதிரி நிறைய சிஷ்யர்கள் வந்து சான்ஸ்கிருத சமுத்திரத்திலும் தத்துவவாதத்திலும் வல்லவராக அவர்களுடைய சிஷ்யராக இருந்திருக்கிறார்கள். ஸோ அப்பேற்பட்ட ஒரு அப்ரோக்ஷ ஞானி இவர். அவர் எழுதிய ராகவேந்திரரை போற்றி அவர் எழுதிய இந்த பாடலை தான் இந்த விட எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், திருமதி வனிதா பாட்டில் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்ப திருமதி வனிதா பாட்டில் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಜನಮನದಲ್ಲಿ ಸದ್ಭಾವನೆ ಬಿತ್ತಲು ಇನ್ನೊಮ್ಮೆ ಬಾ ಗುರುರಾಯ ಗುರುರಾಯ, ಇನ್ನೊಮ್ಮೆ ಬಾ ಗುರುರಾಯ. ಜನಮನದಲ್ಲಿ ಸದ್ಭಾವನೆ ಬಿತ್ತಲು ಇನ್ನೊಮ್ಮೆ ಬಾ ಗುರುರಾಯ ಗುರುರಾಯ, ಇನ್ನೊಮ್ಮೆ ಬಾ ಗುರುರಾಯ. ಪಾಪ ವಿಲೋಕದಿ ತುಂಬಿ ನಿಂತಿದೆ, ಪಾಪ ವಿಲೋಕದಿ ತುಂಬಿ ನಿಂತಿದೆ, ಪಾಪಹರಣ ನೀ ಬೇಗನೆ ಬಾರೋ, ಇನ್ನೊಮ್ಮೆ ಬಾ ಗುರುರಾಯ ಗುರುರಾಯ, ಇನ್ನೊಮ್ಮೆ ಬಾ ಗುರುರಾಯ. ತನು ಮನ ಧನವನು ನಿನಗರ್ಪಿಸಿದೆ, ತನು ಮನ ಧನವನು ನಿನಗರ್ಪಿಸಿದೆ, ಇನಿತು ಪೇಳುತ್ತಲಿನ ಪಾಪದಿನೊಂದೇ, ದೀನರ ರಕ್ಷಿಸು ಎಂದು ನಾ ಬೇಡಿದೆ, ದೀನರ ರಕ್ಷಿಸು ಎಂದು ನಾ ಬೇಡಿದೆ, ಗುರುರಾಜ ನಿನ್ನ ಕಾಡಿನ ಬೇಡಿದೆ, ಇನ್ನೊಮ್ಮೆ ಬಾ ಗುರುರಾಯ ಗುರುರಾಯ, ಇನ್ನೊಮ್ಮೆ ಬಾ ಗುರುರಾಯ. ಗಂಗಾ ನದಿಯ ಚೆಲ್ವಿಕೆ ಪಡೆದ, ಗಂಗಾ ನದಿಯ ಚೆಲ್ವಿಕೆ ಪಡೆದ, ತುಂಗೆಯ ದಡದಲ್ಲಿ ವಾಸ ಮಾಡಿದ, ಜನುಮ ಜನುಮಗಳ ಪಾಪವ ತೊಳೆಯಲು, ಜನುಮ ಜನುಮಗಳ ಪಾಪವ ತೊಳೆಯಲು, ರಾಘವೇಂದ್ರ ಗುರು ಇನ್ನೊಮ್ಮೆ ನೀ ಬಾರೋ ಗುರುರಾಯ, ಇನ್ನೊಮ್ಮೆ ಬಾ ಗುರುರಾಯ.
ಮಂತ್ರಾಲಯದ ಚೆಲುವ ಚಂದಿರ, ಮಂತ್ರಾಲಯದ ಚೆಲುವ ಚಂದಿರ, ಅಂತರಂಗದಲ್ಲಿ ನೆಲೆಸಿ ನಿರಂತರ ಕಂತು ಪಿತನೆ ಶ್ರೀ ಪ್ರಾಣೇಶ ವಿಠಲನೆ, ಕಂತು ಪಿತನೆ ಶ್ರೀ ಪ್ರಾಣೇಶ ವಿಠಲನೆ, ಸಂತಸದಿನಿ ಭಕುತರ ಪೊರೆಯಲು, ಸಂತಸದಿನಿ ಭಕುತರ ಪೊರೆಯಲು, ಇನ್ನೊಮ್ಮೆ ಬಾ ಗುರುರಾಯ. ಜನಮನದಲ್ಲಿ ಸದ್ಭಾವನೆ ಬೀತಲು, ಇನ್ನೊಮ್ಮೆ ಬಾ ಗುರುರಾಯ, ಗುರುರಾಯ ಇನ್ನೊಮ್ಮೆ ಬಾ ಗುರುರಾಯ, ಗುರುರಾಯ ಮತ್ತೊಮ್ಮೆ ಬಾ ಗುರುರಾಯ. ಹರೇ ಶ್ರೀನಿವಾಸ.
திருமதி வனிதா பாட்டீல் அவர்கள் இந்த பாடலை மிக நன்றாக பாடியிருந்தார். பஜனை மண்டலிகளை எப்படி பாடுவார்களோ அந்த ஒரு பாணியிலே பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாட்டோடைய பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். ಜನಮನದಲ್ಲಿ ಸದ್ಭಾವನೆ ಬಿತ್ತಲು ಇನ್ನೊಮ್ಮೆ ಬಾ ಗುರುರಾಯ, ಪಾಪ ವಿ ಲೋಕದಿ ತುಂಬಿ ನಿಂತಿದೆ, ಪಾಪಹರಣಿ ಬೇಗನೆ ಬಾರೋ அப்படின்னு. அதாவது அவர் எப்படி வருத்தப்படுறாரு பாருங்க. ராகவேந்திரர் போனப்புறம், நீ இந்த ராகவேந்திரா, நீ இந்த உலகத்தை விட்டு இந்த நீ எப்போ வந்து பிருந்தாவனஸ்தராயி பிருந்தாவனத்திலே போய் உணர்ந்து கொண்டீர்களோ, இந்த உலகத்தினுடைய கான்டாக்டை விட்டுட்டு உள்ள போய் பிருந்தாவனம் வந்து அப்பல இருந்து இந்த உலகத்துல என்ன ஆகி போச்சு, இந்த உலகம் இந்த லோகம் இருக்கிறதா இதுல ஒரே பாவங்களாக நம்பிக்கொண்டிருக்கிறது, மக்கள் பாவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். பாப வி லோகதி தும்பி நிந்திதே, இந்த பாவங்கள் பூரா இந்த உலகத்தை பூரா நிரம்பி இருக்கிறது. நீ யாரு? பாபஹரணா, நீ தான் அந்த பாவங்களை அழிக்கக்கூடிய வல்லமை உடையவன். அப்போ அப்படிப்பட்ட நீ என்ன பண்ணும்? நீ பேகனே பாரோ, எதுக்கு? ஜனமனதலி சத்பாவனை பித்தலு இன்னம்மே பா குருராயா. இந்த உலகத்திலே பாவம் நிரம்பி நிரம்பி கிடக்கிறது, அதை நீ வந்தா பாபஹரன், அந்த பாவங்களை அழிக்க வல்லவன் நீ. நீ சீக்கிரமா வரணும். எதுக்காக வரணும்? ஜனமனதலி சத்பாவனை பித்தலு, இந்த ஜனங்களின் மனதிலே வந்து தேவையில்லாத துர்ச்சிந்தனைகள் இருக்கிறது, கெட்ட சிந்தனைகள் இருக்கிறது, அதையெல்லாம் எடுத்துவிட்டு சத்பாவனை, நல்ல சிந்தனைகளை விதைப்பதற்காக, பித்தலுனா விதைப்பதற்காக, விதைப்பதற்காக இன்னுமே பா குருராயா, நீ மறுபடியும் வாப்பா. நீ ஒரு தடவை வந்ததெல்லாம் பத்தாது, இங்க நிறைய பேர் இருக்காங்க அயோக்கியர்கள் ஜாஸ்தியா இருக்காங்க, நீ ஒரு தடவை வந்துட்டு போனது பத்தாது, இன்னொரு முறை வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராகவேந்திரர் வேண்டுகிறார். அதுதான் இந்த பல்லவி அனுபல்லவியோட அர்த்தம். இப்ப நம்ம பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். தனு மன தனவனு நினகர்ப்பிசித்தே இனிது. என்னுடைய உடல் பொருள் ஆவின்னு சொல்றாங்களே, அதான் தனு மனு தனா. இதை எல்லாவற்றையுமே நான் என்ன பண்ணிவிட்டேன், உனக்கு அர்ப்பணித்து விட்டேன்.
பேலுதளி நா பாப்பதி நொந்தே, இந்த பாவங்கள், இந்த உலகத்திலே இருக்கிற பாவங்கள் இருக்கிறல்ல, அதனால் நான் நொந்து போய் இருக்கிறேன். தீனர ரக்ஷிஷு என்று நான் வேடிதே, நான் உன்னை என்ன வேண்டிக்கிறேன், தீனர்கள் அதாவது உதவிக்கரம், உதவி செய்ய ஆள் இல்லாமல் கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கிற இந்த பாமர மக்கள் இருக்கிறார்கள் இல்லையா, என்னத்தை செய்வதென்று தெரியாமல் பாவத்திலே உழண்டு கொண்டிருக்கின்ற பாமர மக்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களை காப்பாற்றுங்கள் என்று நான் உங்களை வேண்டுகிறேன். அவர்களுக்கு நீங்கள் தான் அருள் புரிய வேண்டும் என்று நான் உங்களை வேண்டுகிறேன். குருராஜா நின்ன காடி நா பேடித, உங்களை தொந்தரவு பண்ணிட்டே இருக்கேன். நீங்க வந்து அந்த பிருந்தாவனத்திலே அமைதியாக அமர்ந்து கொண்டு தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன பண்றேன், உங்களை எல்லோருக்கும் இந்த தீனர்களுக்கெல்லாம் அருள் புரியுங்கன்னு சொல்லி நான் உங்களை தொந்தரவு பண்ணிட்டே இருக்கிறேன். அதெல்லாம் மனசுல வச்சுக்காம மத்தமே பா குருராயா, மீண்டும் வா என்னுடைய குருராயா அப்படின்னு சொல்லிட்டு ராகவேந்திர சுவாமிகளை இவர் வேண்டிக் கொள்கிறார். அதுதான் இந்த சரணத்துடைய அர்த்தம். இப்ப பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். கங்கா நதிய செல்விಗೆ ಪಡದ ತುಂಗೆಯ தடದಲ್ಲಿ வாசமாடித. நீ எங்க வாசம் பண்ணி கொண்டிருக்கிறாய்? அந்த துங்கா தீரத்திலே. எப்படிப்பட்ட துங்கா தீரம்? அந்த கங்கையின் எல்லா அழகையும் எல்லா பெருமையையும் எல்லா மகிமையையும் தன்னுள்ளே கொண்டிருக்கின்ற அந்த துங்கா நதி இருக்கிறது இல்லையா, அந்த கங்கைக்கு சமமான துங்கா நதி இருக்கிறத, அதன் தீரத்திலே அமர்ந்து நீ வாசம் செய்து கொண்டிருக்கிறாய், அங்கே அமர்ந்து தவம் செய்து கொண்டிருக்கிறாய். அகத ஜனுமுகள பாப்பவ தொலையலு ராகவேந்திரா நீ இன்னமே பாரோ. இந்த உலகத்தினுடைய பாபங்களை எல்லாம் அழிப்பதற்காக, இங்க இருக்கிற மக்கள் செய்து கொண்ட பாப்பங்களை எல்லாம் அழிப்பதற்காக ராகவேந்திர குரு இன்னமே பா நீ பாரோ, இன்னொரு முறை வாப்பா. நீ வந்துட்டு உட்காந்துட்ட, திரும்பி போய் பிருந்தாவனத்துல உட்காந்துருக்க, ஆனா அங்கேருந்தெல்லாம் வேலையாகாது, நீ மறுபடியும் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அதுதான் இந்த சரணத்துடைய அர்த்தம். இப்ப நம்ம பாடலுடைய கடைசி சரணத்துக்கு வருகிறோம். அந்த நான் சொன்ன இல்லையா பிராணேஷ விட்டல, அவருடைய அங்கிதம் வந்து பிராணேஷ விட்டல, அவருக்கு வந்து ஜெகநாத தாசர் கொடுக்கிறார். இவர் அவர் பையனுக்கு குரு பிராணேஷ விட்டலா அப்படிங்கிற அங்கிதத்தை கொடுக்கிறார். சோ அந்த லாஸ்ட் சரணத்துல அவர் அவருடைய அங்கிதமான பிராணேஷ விட்டலனை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். மந்திராலயத செலுவ சந்திரா, நீ யாரு? இந்த மந்திராலயம் இருக்கிறதுலே அங்க இருக்கின்ற அழகான சந்திரன் நீ. அந்தரங்கதலி நெலசி நிந்தர, என்னுடைய அந்தரங்கத்திலே என்னுடைய மனதிலே எப்பொழுதும் நிலையாக நிலைத்துக் கொண்டிருப்பவன் நீ, நிலையாக அமர்ந்து கொண்டிருப்பவன் நீ. இந்த இடத்துல ஒரு சின்ன, அவங்க பாடும்போதும் அதான் பார்த்தேன், இந்த இடத்துல ஒரு சின்ன லைன் விட்டுருக்கு. அங்க வந்து விட்டலனே நம்ம விட்டல தாசனேன்னு வரணும், அது மாதிரி வந்தாதான் கரெக்டா ஆகும். நான் கொடுக்கும்போது அவங்க என்ன பாடினாலும் அதுதான் கொடுத்துருக்கேன், பட் அர்த்தம் சொல்லும் போது அப்படி வந்து அர்த்தம் வராது. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, கந்து பித்தனே பிராணேஷ விட்டலன தாசனே சந்தசதி நீ பகுதர பொறையலு மத்தமே வா குருராயா அப்படின்றார். அது அந்த இடத்துல பிராணேஷ விட்டலனா தாசனே அப்படிங்கிற மாதிரி வந்தா அந்த அர்த்தம் அந்த ஒரு வேர்டு விட்டு போயிருக்கு. ஸோ கந்து பித்தனே, அந்த மன்மதனின் தந்தையான ஸ்ரீ பிராணேஷ விட்டலன் இருக்கிறார், இஷ்டதெய்வமான பிராணேஷ விட்டலன் இருக்கிறாரே, அவனுடைய தாசனான ஸ்ரீ குருராயரே, நீங்க என்ன பண்ணணும்? சந்தசதி நீ பகுத்தர பொறையலு, இந்த பக்தர்களை காப்பாற்றுவதற்காக மத்தமே வா குருராயா, மீண்டும் வா என்னுடைய ராகவேந்திர குருவே அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்கிறார். ஸோ நாம இந்த ராகவேந்திர ஆராதனை என்று ஸ்ரீ பிராணேஷ விட்டலதாசர் எழுதிய இந்த பாடலை பாடி அந்த கலியுக காமதேனுவான கலியுக கல்பவருட்சமான ஸ்ரீ ராகவேந்திர மகான் ஸ்ரீ ராகவேந்திரனின் அருளை பெறுவோமாக என்று கூறி என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.